நான் வந்து சின்ன வயசுல இருந்தே யோகா தியானம் எல்லாமே பண்ணேன். ஒரு கோர்ஸ்ல மாஸ்டர் கோர்ஸ் வரலும் போனேன். ஆனா மனசு நிம்மதியா இருந்துச்சுன்னா இல்ல. பயிற்சிகள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்து எந்த பயிற்சியும் எனக்கு மன அமைதி கிடைக்கவே இல்லை. அதான் விஷயம். நானும் ஒவ்வொரு ஆன்மீக அமைப்பா ஏறி ஏறி இறங்குறோன்னு தவிர, புத்தகங்கள் படிச்சு படிச்சு முடியறனோ தவிர மனசுல அமைதி மட்டும் ஏற்பட்ட மாதிரி தெரியவே இல்லை.
நிறைய பேர் வந்து ஆன்மீகத்தை பற்றியே தெரியாதவங்க கூட, மனோ பிரச்சனைகள் இருக்கிறவங்க கூட, வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை சந்திக்கிறவங்க கூட நம்ம கருத்துக்கள், நம்ம அணுகுமுறையை பின்பற்றி அவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கிறாங்க. நம்ம திருநெல்வேலி பகுதியில் உள்ளவங்களுக்கெல்லாம் ரெண்டு நாள் முகாம் நடத்தலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. சனி ஞாயிறு திருநெல்வேலியை சுற்றி உள்ளவங்க எல்லாருமே இதை பயன்படுத்திக்கிட்டால் உங்கள் வாழ்க்கை, உங்களுடைய தலைமுறைகள் எல்லாமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, மனோரீதியான பிரச்சனை உள்ளவங்களை யாராவது நீங்கள் சந்தித்தா கூட சரி, அவங்களையும் கூட்டிகிட்டு வாங்க. அதனால் வந்து அரிய வாய்ப்பை வந்து அனைவரும் பயன்படுத்திக்கிடணும்னு கேட்டுக்கிடுறேன்.
நான் வந்து சின்ன வயசுல இருந்தே யோகா தியானம் எல்லாமே பண்ணேன். ஒரு கோர்ஸ்ல மாஸ்டர் கோர்ஸ் வரலும் போனேன். ஆனா மனசு நிம்மதியா இருந்துச்சுன்னா இல்ல. பயிற்சிகள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்து எந்த பயிற்சியும் எனக்கு மன அமைதி கிடைக்கவே இல்லை. அதான் விஷயம். நானும் ஒவ்வொரு ஆன்மீக அமைப்பா ஏறி ஏறி இறங்குறோன்னு தவிர, புத்தகங்கள் படிச்சு படிச்சு முடியறனோ தவிர மனசுல அமைதி மட்டும் ஏற்பட்ட மாதிரி தெரியவே இல்லை. அமைதிக்காக தானே போறோம், அங்க அமைதி கிடைக்கணும் இல்ல, அமைதி கிடைக்கவே இல்லை. பழசு இருந்த விட இன்னும் மோசமா போகுது, டென்ஷனா போகுது, நெகட்டிவ் நெகட்டிவா என்ன மேலோங்கிக்கிட்டே போகுது. அப்ப என்ன யூஸ், என்ன ஆன்மீகம், என்ன பிரயோஜனம்? இதுதான் என்னுடைய கேள்வி. நாங்க ஃபர்ஸ்ட் டைம் இவரை பார்த்தோம். நிஜமா சொல்றேன், எனக்கு இவர் மேல எந்த அட்ராக்ஷனுமே வரல. நான் ரொம்ப ஓப்பனா சொல்றேன். எனக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் குருனா பின்னாடி ஒரு ஒளிவட்டம் தெரியணும், அப்படியே தேஜஸா தொங்கணும், இப்படிதான் என்னுடைய கற்பனை இருந்துச்சு. ஆனா இவர்கிட்ட எந்த அட்ராக்ஷனுமே கிடையாது. வெரி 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 நார்மல், அவ்வளவுதான். அப்போ எனக்கு என்னன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் ஒரு ஐடியா வரும்ல, நமக்கே நிறைய தெரியும், இவர் என்ன சொல்ல போறார். நிஜமா அப்படிதான் நான் வந்து அந்த மனநிலையில தான் நான் அங்க போனேன். அப்போ போகும்போது பட் அவர் ஒரு பாயிண்ட்ல ரொம்ப பெர்ஃபெக்டா இருக்கிறாருங்கிறது மட்டும் எனக்கு ரொம்ப கிளியரா புரிஞ்சிச்சு. அது என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுங்கிற ஆர்வத்தை கொண்டுதான் மேற்கொண்டு தொடர்ந்து அவரை பத்தி சிந்திக்க ஆரம்பிச்சு, அவர் கூட தொடர்ந்து இன்டராக்ட். ஏன்னா போனது ஒரு காரணம் வேணும் இல்லையா, அதுக்கான ரீசன். இப்போ ஒரு மிக்சி எப்படி செயல்படுதுன்னு தெரிஞ்சாதானே மிக்சியை முறையா பயன்படுத்த முடியும். நீங்க வீட்டுல மிக்சி யூஸ் பண்றீங்க, எப்படி மிக்சி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சாதான் நீங்க அதுக்கு ஒரு மேனுவல் கிட் இருக்குது, ஒரு மொபைலுக்கு ஒரு மேனுவல் கிட் இருக்குது, அதை எப்படி யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சாதான் அதை நீங்க யூஸ் பண்ணுவீங்க. அது மாதிரி மிக்சியில வந்து கல்லை போட்டு அரைக்க முடியுமா? அரைச்சா என்ன ஆகும்? பிளேடு போகும், இல்லைன்னா மிக்சியே போகும், ரெண்டு ஏதோ ஒண்ணு நடக்கும். ஒரு போன்ல பத்தி நாலேஜ் இருந்தா தான் உள்ள போய் நெட் ஆன் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணி மெசேஜ் பண்ண தெரியும்னா அதுக்கான டீட்டெயிலான அறிவு, அதை பயன்படுத்தக்கூடிய அறிவு தெரிஞ்சாதான் அதை பயன்படுத்த முடியும். அது மாதிரி என்னுடைய மனம் எப்படி செயல்படுது அப்படிங்கிற அறிவு எனக்கு இருக்கா? அதான் கேள்வி. நான் இப்போ உங்ககிட்ட கேட்கிறேன், உங்களுக்கு உங்க மனசு எப்படி செயல்படுதுன்னு தெளிவா தெரியுமா?
சொல்லுங்க சார், தெரியுமான்னு கேக்குறேன். நீங்க வந்து நிறைய என்னை விட நல்ல மெத்த படித்தவர்கள், உங்ககிட்ட கேக்குறேன். உங்களுக்கு உங்கள் மனம் எவ்வாறு செயல்படுகிறது எனக்கு கிறிஸ்டல் கிளியரா தெரியும் சார் அப்படின்னு உங்களால யாராவது சொல்ல முடியுமா? இல்ல. ரைட். இப்ப என்ன சொல்றேன், காத்தால தூங்கி முழிக்கிறீங்க, நைட்டு படுக்கிற வரையிலும் சோ மெனி வேலைகள் ஆக்ஷன்ஸ் நீங்க செய்றீங்க. எதை வைத்து செய்கிறீர்கள்? கேள்வி பதில் சொல்லுங்க. எதை வச்சு செய்றீங்க சார்?
மைண்ட் வச்சு மனசு வச்சு.
ஆஹ் மனசு வச்சுதான் செய்றீங்க சார். உங்ககிட்ட இப்படிதான் வரேன். சோ நீங்க மனசு வச்சுதான் செய்றீங்க. உங்க மனசு எப்படி செயல்படுதுன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனா உங்க நீங்க வந்து அத்தனை செயலையும் மனசு வச்சுதான் செய்றீங்க. அப்ப எப்படி நீங்க சரியா செய்வீங்க? சோ ஒரு மிக்சி எப்படி செயல்படுதுன்னு தெரிஞ்சா தான் அதை சரியா பயன்படுத்த தெரியும். சோ உங்க மனசு எப்படி செயல்படுதுன்னு உங்களுக்கு தெரியாம நீங்க எப்படி பர்ஃபெக்டா பயன்படுத்துவீங்க? சோ மனசு எப்படி செயல்படுதுங்கிற மேனுவல் கிளீனா புரிஞ்சா மட்டும்தான் உங்களால மனசை ஹேண்டில் பண்ணவே தெரியும். இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். எனக்கு வந்து இவங்க எல்லாம் சொன்னதை விட மனசு எப்படி ஒர்க் ஆகுதுங்கிறது தெரியாம நம்ம எதை பேசியுமே பிரயோஜனம் இல்லை. சோ ஃபண்டமெண்டலா என் மனம் எவ்வாறு செயல்படுகிறது அப்படிங்கிற ஒரு தெளிவு நுட்பத்தை புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளால மேற்கொண்டு ப்ரொசீடே பண்ண முடியும். ஓகேவா? இப்ப நான் என்ன சொல்றேன்னா, என் மனது எப்படி செயல்படுதுன்னு புரிஞ்சுக்கிறதா இப்ப நம்ம பேச போறோம், வேற ஒன்றும் சொல்லல. ஓகேவா? இப்ப என் மனசு எப்படி செயல்படுதுன்னு புரிஞ்சுக்கணும்னா அடுத்தது கேக்குறேன், மனசு எங்க இருக்கு?
நம்ம உள்ளதான் இருக்கு.
நம்ம உள்ள இருக்குன்னா ஏதாவது நம்மளால லொக்கேட் பண்ண முடியுமா? அது ஸ்கொயரா இருக்குது, சதுரமா இருக்குது, நீட்டமா இருக்குது, ஏதாவது சொல்ல முடியுமா?
இல்ல இல்ல சார்.
அப்ப இல்லம்மா, நான் கேக்குறது என் ஹார்ட் இங்க இருக்குதுன்னு சொல்றேன், லங்ஸ் இங்க இருக்குதுன்னு சொல்றேன், லிவர் இங்க இருக்குதுன்னு சொல்றேன், வயிறு இருக்குது, குடல் இருக்குதுன்னு சொல்றேன். மனசுன்னு என்ன இருக்குது, எங்க இருக்குது, ஸ்ட்ரக்சர் எப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா?
தெரியாது சார்.
ஆ ரைட், தெரியாது. ஆனா இல்லைன்னு சொல்லுவீங்களா?
இல்ல, சொல்ல
ஏன்னா அது வச்சு நம்ம வச்சு வச்சு செஞ்சது கொஞ்சம் நஞ்சம் இல்ல, பல இடத்துல நம்ம போட்டு எடுத்துருக்குது. சோ அதனால நம்ம வந்து இல்லைன்னு சொல்ல மாட்டோம். கரெக்டா? அப்ப வந்து இருக்குது, எங்கேயோ இருக்குது, எனக்கு தெரியல, ஆனா இருக்குது வச்சுக்குவோம். அப்போ அந்த மனசு எப்படி செயல்படுதுங்கிற நுட்பத்தை கண்டுபிடிச்சவர் தான் இவர். ஓகே, இப்ப அது எப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். அதுக்கு எடுத்துக்கிற டூல் வேற ஒண்ணும் கிடையாது, என்னுடைய உடம்பு தான் ஃபர்ஸ்ட் எடுத்துக்க போறேன். அதுல சொன்னா உங்களால ஈஸியா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். ஓகேவா? இது என்ன, கொஞ்சம் நான் உங்களுக்கு நான் பாடம் எடுக்கிறதுக்கு வரல, நான் எப்படி புரிஞ்சுக்கிட்டேங்கிறது சொல்றதுக்கு தான் வரேன். இது வந்து நம்மளுடைய பிசிக்கல் பாடி. உள்ள லங்ஸ் இருக்குது, லிவர், ஹார்ட் இருக்குது, லிவர் இருக்குது, இதெல்லாம் இன்னர் ஆர்கன்ஸ். நம்ம வந்து பாடம் நடத்த வரல, என்னுடைய அக உறுப்புகள் நமக்கு எல்லாத்துக்குள்ளயுமே இப்படித்தான் இருக்கு. இதுல ஏதாச்சும் உங்களுடைய கண்ட்ரோல் இருக்கா? கேள்வி நம்பர் ஒன். இது நம்ம ஸ்கூல்லயே சொல்லி கொடுத்துருக்காங்க, இன்வாலன்ட்ரி அப்படின்னு சொல்லியிருக்காங்களா இல்லையா? அப்படின்னு என்ன அர்த்தம்னா தானா நடைபெறுகிற இயக்கம், நீ ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. Right sir? Okay. இப்போ நான் கை இருக்குது, கால் இருக்குது, இப்ப அர்ஜென்டா டாய்லெட் போகணும், அது தானா நடக்கிறதா நானா முயற்சி பண்ணி செய்யணுமா? வாலண்டரி. ரெண்டு தான் சார் உடம்புக்கு இருக்குது. இந்த இன்னர் ஆர்கன்ஸ் பூரா இன்வாலன்ட்ரி ஃபங்க்ஷன், நானா செய்யறது பூரா என்னுடைய அறிவை வச்சு இந்த இன்னர் ஆர்கன்ஸை எதையாவது கண்ட்ரோல் பண்ண முடியுமா? கேள்வி நம்பர் ஒன். நீங்க எவ்வளவு படிச்சிருங்க, எவ்வளவு மேதாவித்தனமா இருங்க, என்ன கூட இருங்க, நீங்க டாக்டரா கூட இருங்க, உங்களோட இன்னர் ஆர்கன்ஸோட ஃபங்க்ஷனை உங்க அறிவை வச்சு கண்ட்ரோல் பண்ண முடியுமா முடியாதா? முடியவே முடியாது. இதுல எந்த டவுட்டும் இல்லை தானே? ரைட், நம்பர் ஒன் முடிஞ்சுச்சு. இப்ப நானா செய்யற வேலைன்னு வச்சுக்கோங்க, நான் வேகமா போறேன், கிச்சன்ல அவங்க ஏதோ ஒரு ஒரு டீ சாப்பிடுப்பான்னு கூப்பிட்டாரு, குடிச்சிட்டு வந்துட்டேன். மீட்டிங் நடக்குது, அவசரமா வந்துட்டேன். ஒடியாந்துட்டு ஒடியாந்து எனக்கு இப்ப என்ன ஆகும்? கப்பு கப்புன்னு மூச்சு வாங்கும், ஆட்டு டப்பு டப்புன்னு அடைக்கும். நாம நிறைய கதை கேட்டிருக்கோம். இப்படித்தான் எங்க ஊர்ல அப்படியே நின்னாராம், அப்படியே போயிட்டாராம், பாத்ரூம்ல போனாராம், வெளியே வரலையா, இப்படி நிறைய விஷயம் கேள்விப்பட்டிருக்குமா இல்லையா? சோ நாம என்ன சொல்றோம், ஓ நம்ம ஹார்ட் சேஃபா வச்சுக்கணும், ஜாக்கிரதையா வச்சுக்கணும். என் அறி வச்சு சரவணா இப்ப நீ அடிச்சியா போயிருவியான், கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்பா அப்படின்னு சொன்னா என் ஹார்ட் கேட்குமா? போடான்றும். அது அது போகலதான் செய்யும். புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நான் சொல்ல வரேன். இப்படிதான் நம்ம உடம்பு செயல்படுது, இதுல ஒண்ணும் டவுட் இல்லையா? இதே மாதிரிதான் மைண்டும் செயல்படுதுன்னு சொல்லி சொல்றாங்க. மைண்ட் எங்க இருக்குதுன்னு தெரியல, அதுலயும் இதே மாதிரி இன்வாலன்ட்ரி வாலண்டரி ரெண்டு ஃபங்க்ஷன் இருக்குது. உடம்புல ரெண்டு ஃபங்க்ஷன் ஒத்துக்கல இல்லையா உடம்புல? அதே மாதிரி உடம்போட வாலண்டரி என்ன இன்வாலன்ட்ரி என்னன்னு தெரிஞ்சுக்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். ரைட்டா? மனசுன்னா மனசுல வந்து ரெண்டு. இப்ப இப்ப நான் உங்களுக்கு இப்ப நான் உங்களே கேக்குறேன். இப்ப உங்களுக்கு என்ன டைம்? ஆபீஸ் டைம் ஆறு. நான் ஆறரை வரலும் பேசுறேன்னு வச்சுக்கோங்க. நீங்க கேட்டுட்டு இருக்கிறீங்க, உங்க மைண்ட் என்ன தோணும்? வீட்டுல அவர் வந்திருப்பாரா வந்திருக்க மாட்டாரா தெரியல, அந்த பையன் வந்திருப்பானா தெரியல, டியூஷன் போனானா தெரியல. இப்படி ஒரு thought வந்து நான் இங்க நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்க, லிசன் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அதை தாண்டி உங்களுக்கு போகுதா போகலையா? இதுக்கு உங்க எஃபோர்ட் இருந்துச்சா இல்லையா? இருந்துச்சா இல்லைங்க? நீங்க நீங்க எஃபோர்ட் போட்டு சிந்திச்சீங்களான்னு கேக்குறேங்க. ஆஹ் அதுவா அதுவா எஸ், சூப்பர் வார்த்தை. அதுவா அப்படின்னா உங்களுடைய முயற்சி இல்லாமல் உங்களுக்குள் நிகழ்கிறதா நிகழலையா? நிகழ்தா நிகழலையா? உங்கள் முயற்சி இல்லாமல் உங்களுக்குள் நிகழ்வதெல்லாம் thought சார். முடிஞ்சு போச்சு. புரியுதா புரியலீங்களா சார்? இங்க வெளிப்படுது. நான் சொல்றது இங்க இருக்கான்னு கேட்காதீங்க, ஒரு கெஸ்ஸிங் தான் கூட வச்சுக்கோங்க. இங்க வெளிப்படுது, என்னுடைய அறிவு புரிந்து கொள்வது. டே உனக்கு ஒரு எண்ணம் வந்து இருக்குது, டே உனக்கு ஒரு எமோஷன் வந்து இருக்குது, ஓகேங்களா? இங்க வந்து எந்த கலரும் கிடையாது, எண்ணம் உணர்வு தான் இங்க பேரு. இங்க வெளிப்பட்டதை நம்ம வந்து சமுதாயத்துல எத்தனை வேலை பழகி தெரிஞ்சுக்கிறதுனால நல்ல எண்ணம், கெட்ட எண்ணம், கோபம், பொறாமை எண்ணம், இப்படி எண்ணம். அதாவது எண்ணம்ங்கிறது காமன் டைம், அதுல எந்த மாற்றமே கிடையாது. மனசுங்கிற பொறுத்தவரை எண்ணத்தை மட்டும்தான் வெளிப்படுத்துது. அதுக்கு பெயர் சூட்டி அழகு பார்ப்பது நமது அறிவு. சமுதாயத்தில் தான் கற்றுக்கொண்ட பழக்க விஷயங்களை வைத்துதான் அது முடிவு பண்ணுது. ஓகேங்களா? அதுலயும் எந்த தப்பும் கிடையாது. இங்க வெளிப்படுது. உங்களுக்கு சொல்றேன் சிம்பிளா, நீங்க ஒரு சுச்சுவேஷனை சந்திச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன எண்ணம் வரும், உணர்வு வரும் உங்களால சொல்ல முடியுமா? கேக்குறேன் சார். ஒரு சீனியர் உங்களுக்கு திடீர்னு கூப்பிடுறாரு, இருக்கலே ஹையஸ்ட் போர்ஷன் உங்களை கூப்பிடுறாருன்னா டப்பு டப்புன்னு அடிக்குமா அடிக்காதா? எது கூப்பிட்டாருன்னு தெரியல, என்ன பிரச்சனை தெரியல, தோணுமா தோணாதா?
அங்க நீங்க போறீங்க, அவர் அதை பத்தியே கூட சம்பந்தமே இல்லாம வேற ஏதோ ஒண்ணு கேட்டு கூட அனுப்பலாம். கரெக்டா இல்லையா? அப்ப நீங்க எக்ஸ்பெக்டேஸ் பண்ணிருக்கிறீங்க, இதெல்லாம் வேஸ்ட் தானே? ரைட். அப்படிதான் சார். இப்போ உங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்குது இல்ல, இதெல்லாம் நீங்க முயற்சி பண்றீங்களா, உங்களுக்கு தானா தோணுதான்னு கேக்குறேன். அது மைண்டோட இன்வாலன்ட்ரின்னு சொல்லாமா வாலண்டரின்னு சொல்லலாமா? நீங்க எஞ்சி அவரை போய் பாக்குறது வாலண்டரி. போறதுக்கு முன்னாடி உங்களுக்குள்ள ஏதோ ஏதோ தோணுது இல்ல, வேலையை விட்டு கூட தூக்கிடுவாரோ, ஏதோ பிரச்சனை பண்ணிட்டோமோ, என்னமோ ஆயிடுச்சோ, இல்ல யாரோ போட்டு கொடுத்துட்டாங்களோ தெரியல, தப்பா நினைச்சுக்க, ஏதோ ஒண்ணு தோணலாம் தானே. அதெல்லாம் தோன்றதெல்லாம் இன்வாலன்ட்ரி. ஆனாலும் சீனியர் கூப்பிடுறாரு, போகணும், அட்டன் பண்ணணும், டைம் சொல்லிக்கிறாரு, போகணும், இது வாலண்டரி. அப்போ என்னுடைய அன்கான்சியஸா என் மனதுக்குள் வெளிப்படுவதற்கு பேர் தாட்டுங்க. வந்த தாட்டை என்னன்னு அறிவு தெரிஞ்சுக்கிட்டா அதுவும் தப்பு, தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மேல வந்து திங்கிங் அப்புறம் தான் ஆக்ஷன், அப்படித்தானே?
நிறைய பேர் வந்து ஆன்மீகத்தை பற்றியே தெரியாதவங்க கூட, மனோ பிரச்சனைகள் இருக்கிறவங்க கூட, வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளை சந்திக்கிறவங்க கூட நம்ம கருத்துக்கள், நம்ம அணுகுமுறையை பின்பற்றி அவங்க வாழ்க்கையில் நல்லா இருக்கிறாங்க. நம்ம திருநெல்வேலி பகுதியில் உள்ளவங்களுக்கெல்லாம் ரெண்டு நாள் முகாம் நடத்தலான்ட்டு ஒரு ஐடியா இருக்குது. சனி ஞாயிறு திருநெல்வேலியை சுற்றி உள்ளவங்க எல்லாருமே இதை பயன்படுத்திக்கிட்டால் உங்கள் வாழ்க்கை, உங்களுடைய தலைமுறைகள் எல்லாமே நல்லாயிருக்கும். உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, மனோரீதியான பிரச்சனை உள்ளவங்களை யாராவது நீங்கள் சந்தித்தா கூட சரி, அவங்களையும் கூட்டிகிட்டு வாங்க. அதனால் வந்து அரிய வாய்ப்பை வந்து அனைவரும் பயன்படுத்திக்கிடணும்னு கேட்டுக்கிடுறேன்.